தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். இந்த வார்த்தையை கர்த்தர் யாரை பார்த்து சொன்னார் என்றால் கிதியோனை பார்த்து சொல்கிறார். ஏனென்றால் கிதியோனுடைய பலியை கர்த்தர் அங்கீகரித்து கிதியோனோடு கூட ஆவியானவர் பேசிய பிறகு கிதியோனுக்குள் ஒரு பயம், நான் கர்த்தரை கண்டேன், ஆகவே நான் மரித்து போவேன் என்ற பயம் கிதியோனுக்குள் வரும்பொழுதுதான் கர்த்தர் கிதியோனை பார்த்து நீ பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். இந்த கிதியோன் யார் என்று நாம் பார்க்கும் பொழுது, இந்த கிதியோன் மனாசே கோத்திரத்திலே எளிய குடும்பத்திலே எல்லாரிலும் சிறியவனாய் இருந்தவன் கிதியோன். அப்படிப்பட்ட ஒரு கிதியோன், எளிய குடும்பம், மிகவும் சிறியவன், அவனை பார்த்து கர்த்தர் பேசுவதற்கு காரணம் என்ன? ஏன் அந்த கிதியோனை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கும் பொழுது, கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக போரடித்தான் என்று நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்தினுடைய பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் மீதியானியர்கள் இஸ்ரவேலருக்கு விரோதமாய் போர் எடுத்து வரும்பொழுது அவர்கள் வயல்வெளியை கூட நாசம் பண்ணுகிறதாய் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காய் தங்களுடைய விளைச்சலை குறித்து கவலைப்படாமல் ஒளித்துக் கொள்ளுகிற பொழுது கிதியோன் மட்டும் ஆலைக்கு அருகே மீதியானருடைய கைக்கு தன்னுடைய விளைச்சல் வீணாய் போய்விடக் கூடாது, அவர்களால் அது அழிக்கப்பட்டு போய்விடக் கூடாது என்பதற்காய் கோதுமையை போரடித்ததை கர்த்தர் கண்டார். ஆமென். இந்த நாள்ல கூட நம்முடைய வாழ்க்கையில நம்ம கூட நிறைய காரியங்களுக்கு போரடித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கிதியோனை கர்த்தர் கண்டு கிதியோனை அழைத்து, நான் உன்னை அனுப்புகிறேன், நீதான் இஸ்ரவேலரை மீதியானின் கைக்கு தப்புவிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது கிதியோன் நான் மிகவும் எளிய குடும்பத்தை சார்ந்த சிறியவன் என்று சொல்லும்போது கர்த்தர் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லுகிறார், நீ போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, உனக்கிருக்கும் இந்த பலம் போதும் என்று கிதியோனை தைரியப்படுத்தின கர்த்தர் கிதியோனை அனுப்புகிறார். கிதியோனுடைய பலியை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அந்த அப்பமானது உருண்டு வருகிற பட்டயமாய் மாற்றப்பட்டு கிதியோனின் பட்டயம் கர்த்தரின் பட்டயமாய் மாற்றப்படுகிறது. கிதியோன் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இஸ்ரவேலை ரட்சிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு கருவியாய் கர்த்தர் கிதியோனையும் அவனுடைய பட்டயத்தையும் பயன்படுத்தினார். அல்லேலூயா. ஏன் என்றால் கிதியோன் கோதுமையை மீட்பதற்காய், கோதுமையை காப்பதற்காய் போரடித்தான். இன்றைக்கு கூட உங்களுடைய குடும்பத்தை காப்பதற்காய் நீங்கள் போரடித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய சரீரத்தை காப்பதற்காய் நீங்கள் போரடித்துக் கொண்டிருக்கலாம். அநேகர் தன்னுடைய ஊழியத்தை, தன் சபையை காப்பதற்காய் போரடித்துக் கொண்டிருக்கலாம். வேலையிலே போரடித்துக் கொண்டிருக்கலாம். இவைகளை யார் பார்க்கிறார்களோ இல்லையோ, கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட கர்த்தர், நீ போரடிக்கிறதை பார்க்கிற கர்த்தர் இன்றைக்கு அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னார், பயப்படாதே என்று சொல்லி. இன்றைக்கு உங்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறவர் ஷாலோமாய் இருந்து, யெகோவா ஷாலோமாய் இருந்து சமாதானத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த விசுவாசத்தோடு நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலுமாய் ஆண்டவரே, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தாவே போராடி கொண்டிருக்கிற, போரடித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்மை நோக்கி பார்க்கிறோம். மிகுந்த ஆண்டவரே வேதனையின் மத்தியில, பயத்தின் மத்தியில இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, அன்றைக்கு கிதியோனை பார்த்து நீ பயப்படாதே, உனக்கு சமாதானம் என்று சொன்ன கர்த்தர் தாமே இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் யெகோவா ஷாலோமா இருந்து பயப்படாமல் சமாதானத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.